கர்நாடகா மாநிலம் சிக்பல்லாப்பூரில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. 34 வயதான யோகா ஆசிரியர் கடத்தப்பட்டு 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டுப்பகுதியில் அவர் தூக்கிச் செல்லப்பட்டார். அங்கு அவரது உடைகள் கழட்டப்பட்டு அவர் பாலியல் வன்கொடுமையும் செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரை கடத்தல்காரர்கள் கழுத்தை நெரித்து கொன்றுள்ளனர். ஆனால் யோகா ஆசிரியையோ தனது ஞானத்தாலும் மூச்சு அடக்கும் நுட்பத்தாலும் அவரது உயிரை காப்பாற்றிக் கொண்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் இறந்துவிட்டதாக நினைத்து கடத்தல்காரர்கள் குழி தோண்டி அதில் புதைத்துவிட்டனர். அதற்கு முன் அவசரத்தில் அந்த பெண் மீது சேற்றை ஊற்றி நகைகளையெல்லாம் எடுத்தும் கொண்டுள்ளனர். அங்கிருந்து அவர்கள் தப்பி ஓட பெண் யோகா ஆசிரியை குழியிலிருந்து வெளியே வந்துள்ளார். அருகில் இருந்தவர்களிடம் உதவி கேட்டு துணிகளை வாங்கி உடுத்திக் கொண்டு ஒரு நாள் கழித்து அரசு மருத்துவமனையில் அவர் சேர்ந்துள்ளார். தனக்கு நடந்த அநியாயம் குறித்து போலீசிலும் அவர் புகார் செய்தும் இருக்கிறார். அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் 4 ஆண்கள், ஒரு பெண் மற்றும் ஒரு சிறுவன் ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் பிந்துவின் விருப்பத்தின் பேரில்தான் யோகா ஆசிரியர் கடத்தப்பட்டதாக போலீசார் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யோகா ஆசிரியருடன் தனது கணவரான சந்தோஷ்குமார் நெருக்கமாக இருப்பதாக பிந்துவுக்கு சந்தேகம் ஏற்பட்டு உள்ளது. பெங்களூருவில் தனியார் விசாரணை நிறுவனத்தை நடத்தி வரும் தனது நண்பரான சதீஷ் ரெட்டியிடம் யோகா ஆசிரியை கண்காணிக்கும்படி பிந்து கேட்டுக்கொண்டுள்ளார். யோகா கற்றுக்கொள்ள சென்றபோது பெண் யோகா ஆசிரியருடன் சதீஷுக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. அக்டோபர் 23 அன்று அவர் காலை 10:30 மணியளவில் யோகா ஆசிரியை தனது வீட்டிற்கு அருகே துப்பாக்கி சுடும் போட்டிக்கு வருமாறு சதீஷ் அழைப்பதாக பிந்து தரப்பிலிருந்து யோகா ஆசிரியையை அழைத்துள்ளனர். அதனை நம்பிய அவரும் தனது காரில் கிளம்பியுள்ளார். அவரது கார் கிளம்பும்போது திடீரென 3 ஆண்களும் ஒரு சிறுவனும் காரில் ஏறியுள்ளனர். அதன் பின் நேராக சித்தலக்கட்டா தாலுகாவில் உள்ள ஒரு வனப்பகுதிக்கு கடத்தி சென்றுள்ளனர். அங்கு யோகா ஆசிரியரை மிரட்டி அவருடைய ஆடைகள் எல்லாம் கழட்டி அவரை மானபங்கம் செய்துள்ளனர். பின்னர் அவரை கேபிள் ஒயரால் கழுத்தை நெரித்து கொல்லவும் முயன்றுள்ளனர். யோகா ஆசிரியை தனக்கு நடந்தது குறித்து போலீசாரிடம் கூறுகையில், யோகாவின் ஒரு பகுதியாக எனது மனநிலையையும் மூச்சு அடக்கும் திறனையும் எனது உயிரை காப்பாற்றியது எனவும், தரையில் விழுந்ததால் கடத்தற்காரர்கள் நான் இறந்துவிட்டதாக நினைத்தனர். என் நகைகளை வெளியே எடுத்து ஒரு குழியில் புதைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். அங்கிருந்து தப்பி வந்து விட்டேன் என அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் பிந்து, சதீஷ் ரெட்டி, ரமணா, நாகேந்திர ரெட்டி, ரவிச்சந்திரன் மற்றும் ஒரு மைனர் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். சதீஷ், ரமணா மற்றும் நாகேந்திரா ஆந்திராவை சேர்ந்தவர் எனவும், ரவிச்சந்திரன் மற்றும் அந்த சிறுவன் இந்த ராய்சூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் குற்றம் சாட்டப்பவர்கள் கர்நாடகாவின் பல்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டும் உள்ளனர்.